என் செல்ல குழந்தையே, நீ கேட்ட மங்கள செய்தியோடு இன்று உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். அதிர்ஷ்ட செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற என்னுடைய வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக இன்னும் 2 மணி நேரத்திற்குள் நீ விரும்பிய வெற்றி செய்தி ஒன்று உன் செவி வந்து சேர்வதை கேட்டு மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கிவிடவும் என் பிள்ளையினுடைய எண்ணங்களை உன் வாழ்க்கையாக்கிவிடவும் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த பொழுது வளர்பிறை பிரதோஷத்தினுடைய வெற்றி பொழுது. இந்த நாளில் என் பிள்ளை நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகூடி வரக்கூடிய நேரம். நீ நினைத்தது எல்லாம் உன் வசமாகிடவும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கே உனக்கென கொடுத்திடவும் இந்த தாயானவள் உறுதுணையாக நின்று இந்த பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக மாற்றி கொடுக்கப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை கொண்டு நீ என்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்காமல் சென்று விடுவேனா என்ன? என் குழந்தையே, எப்பொழுதுமே நீயாக இருந்து உனக்காக செய்ய நினைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய முயற்சிகள் எனக்கு அதிகமாக தெரிகிறது என்றால் உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணம் சரியாக இருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன் என்றால் நிச்சயமாக அத்தனையும் உனக்கே உனக்காக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் நம்முடைய மனதிற்குள் சில நினைவுகளை அதிகமாக வைத்திருக்கும். அந்த நினைவுகள் நம்மை விட்டு ஒரு நாளும் செல்லாது. இந்த நினைவுகள் எப்பொழுதுமே நம்முடைய மனதிற்குள் இருந்து நீங்காமல் இருந்து கொண்டிருக்கும். அது நாம் பட்ட ஒரு அவமானமாக இருக்கலாம், அல்லது நாம் கடந்து வந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கலாம். சந்தோஷமான நிகழ்வாக இருந்தால் அதை நீ அடிக்கடி நினைத்து நினைத்து சந்தோஷப்படுவாய். கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக அவமானத்தை கொடுத்திருந்தால் அதை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். ஏதோ ஒன்று நினைவுகள் என்றுமே அழியாத சில விஷயங்கள். நல்ல நினைவுகளையும் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அவமானங்களையும் மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையுமே நாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நேரம் அந்த அத்தனை விஷயங்களும் உன் மனதிற்குள் ஒன்று திரட்டி கொண்டு வா. ஒரே நாளில் நாம் அத்தனைக்குமான முடிவுகளை தேடி பெற்று விடலாம். என் குழந்தையே, சில உறவுகள் உன்னை பிடிக்கவில்லை என்று சொல்லி உன்னை விட்டு விலகுகிறது என்றால் சில நேரங்களில் இந்த விஷயம்தான் நடந்திருக்கும். அதனால் தான் அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள். அது என்ன விஷயம் தெரியுமா? வலுக்கட்டாயமாக யாரையும் நாம் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவர்களை விட்டுவிட வேண்டும். நம்மோடு இருப்பவர்களை நாம் எப்பொழுதும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை உன்னை பழி கேட்கும் பொழுதும், உறவுகள் உன்னை உதறும் பொழுதும், பல பழி சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் பொழுதும், துரோகவாள் உன்னுடைய இதயத்தை கிழிக்க தயாராகும் பொழுதும், பல முட்டாள்தனங்களுக்குள் மூழ்க வேண்டிய நிலை வரும் பொழுதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீ சிக்கும் பொழுதும் சரி, உனக்குள் எப்பொழுதும் இந்த வார்த்தையை சொல்லிக்கொள். பட்ட காயம் எதுவும் பயனின்றி போகாது என்று. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு அது அத்தனை கஷ்டத்தை கொடுக்கிறது. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் நீதான் ஏமாற்றப்படுகின்றாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு மட்டும் நல்லது ஒருபோதும் நடக்கவில்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்த்தது உன்னுடைய தவறுதானே. உன்னுடைய தேவை முடிந்தது, அவர்கள் உன்னை விட்டு தானாக விலகிச் செல்கிறார்கள். இதுதான் உண்மை. இதற்காகத்தான் இந்த உறவுகள் உன்னை விட்டு விலகுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும், எத்தனை உறவுகளை நம்மை சுற்றி வைத்திருந்தாலும், எல்லோருமே அவரவர் தேவைக்காக மட்டுமே இன்னொருவருடன் பழகுகின்றார்கள். அவர்கள் தேவை முடிந்தவுடன் அதை விட்டு விலகிச் சென்று விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இனி என்னவாகும் என்று என் குழந்தை யோசித்து கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டார். நீயும் உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. மகிழ்ச்சி ஒன்றையே உன்னுடைய இலக்காக வைத்துக்கொள். கிடைக்கும் இடத்தில் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் நம்மால் யாருக்கும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் வந்திருக்க கூடாது. அதே நேரத்தில் மற்றவர்களினுடைய கஷ்டங்களைக் கண்டு நாம் வேடிக்கை பார்க்கவும் முடியாது.
உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் வழிநடத்த நினைக்கின்ற இந்த தாயினுடைய அன்பினை நீ எப்பொழுது ஏற்றுக்கொள்கின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்த தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை தேடி என்னவாக இந்த வாழ்க்கை மாறுகிறது, நீ எதற்கு ஆசைப்படுகின்றாய், இனி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், இனி எதை நோக்கி உன் பயணம் தொடரும் என்பதனை எல்லாம் நான் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீ கவனமாக பயன்படுத்தி கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உனக்கே உனது என்பதனை நிரந்தரமாக பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கை வருகின்ற வேளை இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு அதிசயப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வருகின்ற வேளை இவை அத்தனையும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு நான் எதை செய்தாலும் அது அப்படியே உன்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றும் என்பதனை புரிந்து கொள். இந்த நொடி முதல் உனக்குள் ஒரு உத்தரவாதம் எடுத்துக்கொள். நாம் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை இந்த மனிதர்கள் நமக்கு கொடுத்திருந்தாலும், இதிலிருந்து நாம் சரியாக மீண்டு வந்து விடுவோம் என்று, இதிலிருந்து இந்த வாழ்க்கையின் நமக்கான மகிழ்ச்சியை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்று, யாருக்காகவும் நம் சந்தோஷத்தை இங்கு விட்டு கொடுத்து விடக்கூடாது என்பதில் நீ மிகுதியான கவனத்தோடு இருந்து விட்டால் அது போதும். யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிடக்கூடிய நிலையில் நீ இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை எப்படியும் வாழ வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வது போல இனி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த நிலையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்கிறது என்றால் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அர்த்தம்.
ஏனென்றால் அது தொடர்ந்து கொண்டே இருக்க இருக்க உனக்குத்தான் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இப்பொழுதே அதற்கு நீ முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டால் போதும். மேலும் இந்த கஷ்டம் உன்னை சூழாதபடிக்கு உன்னால் இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். அதனால் ஒரு பிரச்சனை தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க நீ தயாராகிவிடு. அந்த பிரச்சனைக்கு நீ முடிவினை கட்ட தயாராகிவிடு. உன்னோடு இதுவரையிலும் இந்த வாழ்க்கை கொடுத்தது எல்லாம் போதும். உனக்காக இந்த வாழ்க்கை இதுவரையிலும் தந்தது எல்லாம் போதும். இனிமேல் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை நினைத்து கலங்காதே. பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றியை பெறுவதற்கு நீ துணிந்து விடு. இந்த பிரச்சனைகளை விட்டு கடந்து வர, இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை பெற நீ நிச்சயமாக உனக்காக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளையின் மனநிலை எப்படி இருக்கிறது, என் பிள்ளை எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறது என்பது ஒரு தாயாக நான் அறிந்த உண்மை. அதனால் எப்பொழுதுமே நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள். இதுவரையிலும் நீ தொலைத்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் சேர்த்து வைத்த நம்பிக்கையும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு தந்தது என்னவென்று, இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று. அத்தனைக்கும் மகிழ்ச்சியான ஒன்று உனக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. யாரெல்லாம் உன்னை ஏளனமாக நினைத்தார்களோ, யாரெல்லாம் உனக்கு நல்லது நடக்கவே நடக்காது என்று சிந்தித்தார்களோ அத்தனை பேரும் வாயடைத்து போக வேண்டிய நேரம். இன்னும் 2 மணி நேரத்தில் என் பிள்ளை தான் நினைத்த ஒன்றை சாதிக்க வேண்டிய நேரம். நீ தொலைத்த விஷயங்கள் அத்தனையையும் ஒன்று சேர்த்து இனிமேல் முழுமையாக நீ பெற வேண்டிய நேரம். எல்லாவற்றிற்குமான முற்றுப்புள்ளி ஒன்றை நாம் வைக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் தொலைத்துவிட எண்ணி விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். நீ தொலைத்தது ஒவ்வொன்றும் உன் வசமாகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்த மாற்றங்களுக்கு என் பிள்ளை நீ ஒவ்வொரு உண்மைகளையும் கவனமாக ஏற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வராகி உன்னோடு பயணிப்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். யாரும் நம்மை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் சர்வ நிச்சயமான ஒரு மாற்றம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவான ஒரு விஷயம் என்னவென்று என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி மிளிர்வதைக் கண்டு நீ பேரானந்தம் அடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்து விட முடியாது. யாருக்காகவும் உன் சந்தோஷத்தை தொலைத்து விடவும் முடியாது. இனி இந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ உறுதி கொண்டு வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல். சர்வ நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கான பேரானந்தம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன்னை காயப்படுத்தினார்கள் என்றால் அந்த இடத்தில் அவர்களுக்கு தரமான பதிலடியை உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகையினால் நீ கொடுத்துவிட்டு விலக வேண்டும். தேவையில்லாமல் நீ வருந்தி கொண்டிருந்தாயானால் அது அவர்களுக்கு இன்னமும் சாதகமான விஷயமாக மாறிவிடும். இன்னமும் உன்னை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தலாம் என்பது அவர்களினுடைய எண்ணமாக மாறிவிடும். இந்த வாய்ப்புகளை ஒருபோதும் அவர்களுக்கு நீ கொடுத்து விடாதே. இந்த வாய்ப்புகளை நீ கொடுக்க கொடுக்க அவர்கள் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த நினைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை உன் வசமாகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி எப்பொழுதும் நாம் எதற்கும் வருந்தக்கூடாது என்பதனை தெரிந்து கொள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். அத்தனையிலும் உன் வெற்றி மிளிரப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன் வெற்றிக்கு இந்த வராகி பரிசளிக்கப் போகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யார் எல்லாம் நம் முன்னால் நின்று நம்மை காயப்படுத்த துடித்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கண்டு நீ அடைகின்ற வெற்றியை கண்டு வயிற்றெரிச்சல் படத்தான் போகின்றார்கள். இனி எல்லாமும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கே கொடுக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் உண்டு.